ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்து தேய்பிறை சஷ்டிங்க. டைமிங்ஸ் வந்து எந்த டைமிங் தொடங்கி எப்போ வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இன்றைக்கி நம்ம பதிவில் சொல்ல போகிற விஷயன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பல பேருக்கு அது உதவியாக இருக்கும். அது நீங்கள் சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா கரெக்டான ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இது வந்துட்டு இதை நான் என்ன சொல்கிறதுனே தெரில. நான் ஏன் தமிழில் வந்துட்டு முருகனோட ஆசீர்வாதம் இருந்தால் தான் இது நீங்கள் பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்கேன்னா, நடந்திருக்கிற விஷயம் அப்படி. நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வாய்ஸ் நோட்டு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை நீங்கள் கேளுங்க. நான் கேட்டுட்டு அதை உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்போ வந்து உங்களுக்கு புரியும், சரிங்களா?
வணக்கங்கம்மா. நான் திண்டுக்கல்லேருந்து பேசுகிறேன். நான் உங்களோட அந்த வீடியோ பார்த்தேன். பார்த்து இடையில தான் பார்த்தேன். பார்த்துட்டு நீங்கள் சொன்ன மாதிரி அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு பாதத்துலேருந்து சந்தனம் வச்சு பொட்டு வச்சு அவங்களுக்கு பூஜை பண்ணினேன் மொதல் நாள் நைட்டு. அதுக்கு அடுத்த நாள் வந்து காலையில் நான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு நான் வேல் பூஜை பண்ணுறது வழக்கம். அந்த வேல் பூஜை பண்ணும்போது அம்மாவோட பாதம் அந்த விளக்கில் எனக்கு காட்டினாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எப்படி எனக்கு சொல்லவே தெரியல, அந்த அளவுக்கு இருந்தது பார்க்கும்போது.
நன்றிம்மா, மனசுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன் உங்கள் வாய்ஸ் நோட் வந்து உங்களை கேட்க சொன்னோன்னா, என்ன நடக்குதுங்கிறது எனக்குமே ஒன்றுமே புரியல. ஏன்னா நம்மளும் சாதாரண ஒரு மனுஷங்க தான். கடவுளோட ஒரு அனுபவத்தையோ இல்லை கடவுளோட ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கும் போது, யாராவது சொல்லி கேட்கும்போது, ஓ அவங்களுக்கு இப்படி அனுபவம் நடந்திருக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம காதில் கேட்போம். சில விஷயங்கள் நம்ம கண்களையே நம்ப முடியாத அளவுக்கு நடக்குது. இதெல்லாம் உண்மையா, இதெல்லாம் பொய்யா, நம்ம பார்க்குறதெல்லாம் நிஜமா அப்படிங்கிற மாதிரி நம்ம கண்ணையே நம்ப முடியாத விஷயங்கள்லாம் நடக்கும்போது, அதாவது நம்ம கும்புற தெய்வங்கள்லாம் சாதாரண கடவுளே கிடையாது. இவங்கெல்லாம் வந்து பயங்கரமான ஆளாக இருப்பாங்க போல இருக்கு. இவங்க கையை வந்து நம்ம இப்படியெல்லாம் மிராக்கிள் பண்ணுற கடவுள்னால நம்ம வாழ்க்கையை சேஞ்ச் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும். அதற்கு தேவையான விஷயமே அந்த நம்பிக்கை தான். நம்ம நம்பிக்கையை எந்த அளவுக்கு நம்ம வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றுவாங்க அப்படிங்கிறதுல துளி கூட டவுட் இல்லை. எனக்கு இது இது வந்து நான் எப்படி பேசுறதுன்னு தெரியாம உங்ககிட்ட நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா அவ்வளோ ஷாக்கிங்காக இருந்துச்சு எனக்கு இது பார்க்கும்போது. இந்த இமேஜ் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. அவங்க சொன்ன மாதிரி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா, VarahiAmman உக்கு பொட்டு வைக்கணும், காலில் இருந்து, அதாவது கீழேருந்து மேலே போங்க, உங்கள் வாழ்க்கையை வந்து முன்னேற்றி கொண்டு போவாங்கன்னு சொல்லிட்டு அந்த குங்குமம் வச்சு போட்ட அந்த வீடியோ வந்து நான் போட்டிருந்தேன் இல்லைங்களா. அந்த வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் இவங்க வேல் பூஜை பண்ணியிருக்காங்க. அதில் வந்துட்டு இப்படி அம்மாவோட கால் வந்துட்டு வீட்டுக்குள்ளே வர மாதிரி அவங்களுக்கு கால் எடுத்து வச்சு வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க போல இருக்கு. அந்த தீபத்தில் அம்மாவோட கால் வந்து காமிச்சிருக்காங்க. இப்போ பார்க்குறீங்களா, இதுதான் அந்த சிஸ்டர் வந்து எனக்கு ஷேர் பண்ண இமேஜ். இதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அம்மாவோட கால் அப்படியே அந்த முட்டியிலேருந்து அந்த கால் ஃபுல்லாக வந்துட்டு ஒரு கால் அப்படியே நல்லா ஷேப்போட தெரியுது. இங்கே பார்க்குறீங்கள, மார்க் பண்ணி அவங்க அனுப்பியிருந்தாங்க. அந்த அப்படியே அந்த பாதமெல்லாம் எவ்வளோ அழகாக எவ்வளோ ஷேப்பாக தெரியுது பாருங்க. அப்படியே கால் அப்படியே நல்லா தெரியுது.
அவங்க வந்து இதை அனுப்பியிருந்தாங்க. பட் நான் பார்த்தப்போ வந்து எனக்கு வராகியனோட முகம் தெரிஞ்சதில்லை. அதெல்லாம் நல்லாவே எனக்கு தெரிஞ்சுது. அது வந்து நான் தனியாக நான் பார்த்தப்ப மார்க் பண்ணியிருந்தேன். இதில் பார்த்தீங்கனாலே அந்த தீப ஒளியில் ரெண்டு கண், அந்த வாய் மாதிரிலாம் வர மாதிரி இருக்கும். அந்த கால்லேருந்து கீழே வர மாதிரி இருக்கும். சைடில் வந்து வராகியனோட ரூபமும் வந்து தெரிஞ்சுது, அந்த வராக ரூபமும் தெரிஞ்சுது. நான் அதுவும் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், இந்த சைடில் வந்து வராகியனோட முகமும் தெரிஞ்சிருக்கு. இதில் வந்துட்டு அம்மாவோட முகம் நல்லாவே தெரிஞ்சுது. இது அவங்க அந்த சிஸ்டர் நோட்டீஸ் பண்ணாங்களா என்னன்னு கூட எனக்கு தெரியல. நான் பார்க்கும்போது வந்து எனக்கு தெரிஞ்சுது. இது நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அந்த சிஸ்டர் வந்து வராகி அம்மனுக்கு பூஜை பண்ணியிருக்காங்க. அடுத்த நாள் காலைல வேல் பூஜை பண்ணியிருக்காங்க. அந்த வேல் பூஜையில் இப்படி ஒரு கால் தெரிஞ்சிருக்கு, பக்கத்துலேயே அம்மா முகமும் தெரிஞ்சிருக்கு. அதாவது யார் யாரோட கனெக்ட் பண்ணுறாங்க, எதுக்காக பண்ணுறாங்க அப்படிங்கிறது கூட எனக்கு சரியாக புரிய மாட்டேங்குது. ஏன்னா நமக்கு முதன் முதல்ல வராகி அன்னையை வந்து நமக்கு காமிச்சு கொடுத்து இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு தெரிய வச்சதே சாயப்பான்னு தான் நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு குருவாக இருந்து இந்த இடத்துக்கு போனால் இது சரியாகும், இது செஞ்சால் சரியாகும்னு நம்மளை கைப்பிடிச்சு அழைச்சிட்டு போய் இந்தந்த நேரத்தில் நம்ம இவங்ககிட்ட இருக்கணுன்ற மாதிரி நம்மளை கொண்டு போய் சேர்த்தது சாயப்பா அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட டவுட்டே இல்லை. இது பல பேரும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க, நான் மட்டும் இல்லை. இந்த வீடியோ பார்க்குறவங்க எத்தனையோ பேர் எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. இப்போ இந்த இடத்துல இப்படி நடக்கும்போதும் நம்ம என்ன சொல்கிறது, வராகி அன்னை murugan எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு எனக்கு சொல்ல தெரில. ஆனால் ஏதோ ஒரு ரூபத்தில் எல்லாருமே ஒரு இடத்துல ஒன்றா இருக்காங்க. அது வேணா எனக்கு நல்லா தெரியுது. நிறைய விஷயங்கள் நம்ம வீடியோ போடுறதுல நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர்த்து வீட்டில் வேல் வந்துருந்துச்சு. வராகி அன்னைக்கு பூஜை கும்பிடும்போது வேல் வந்துருந்துச்சு. நான் அந்த வீடியோ கூட உங்களுக்கு போட்டிருந்தேன் இல்லைங்களா, வேல் வந்து காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அந்த மாதிரி நிறைய இடத்துல நிறைய விஷயங்கள் வந்து கனெக்ட் ஆகுது. ஸோ நம்ம எங்கே போனாலும் நம்ம தேடுறவங்க நம்ம கூடயே தான் இருக்காங்க. முருகனாக இருந்தாலும் சரி, வராகி அன்னையாக இருந்தாலும் சரி, எங்கேயும் யாரையும் வெளியே தேட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாரும் நாங்கள் ஒன்று தான், ஒன்றா தான் நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் எங்கே தேடினாலும் யார் ரூபத்தில் யாரை பார்த்தாலும் அந்த இடத்துல நாங்கள் தெரிவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் வந்துட்டு அவங்க காமிச்சு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப பெரிய ஒரு மிராக்கிள். இந்த காலத்தில் இதெல்லாம் பார்க்குறதுங்கிறது நமக்கு கொடுத்து வச்சிருக்கணும். எனக்கு உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான். இன்றைக்கி வந்து தேய்பிறை சஷ்டியில் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த தேய்பிறை சஷ்டிங்கிறது பல பேர்த்துக்கு ஒரு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, வாழ்க்கையில் பல தடங்கல்களை சந்திச்சுட்டு இருக்கிறவங்க, ஒரு நல்லது கூட நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, ஏதாவது ஒரு வேண்டுதல், ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம பிடிச்சி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இந்த தேய்பிறை சஷ்டியும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது பல வகையில் வந்து உங்களுக்கு முன்னேற்றம் கொடுக்கும். சஷ்டியோட டைமிங் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு அதிகாலையிலே வந்து பிறந்தாச்சு, சரிங்களா? 1:58க்கு தொடங்கியாச்சு. இன்னைக்கு ராத்திரி 11:30 மணியோட சஷ்டி திதி வந்து முடியுது. ஸோ இன்னைக்கு நம்ம சொல்ல போகிற விஷயத்தையும் இந்த டைமிங் முடியறக்குள்ளே வந்து செய்யுங்க. இது வந்துட்டு இந்த தேய்பிறை சஷ்டியை தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது பல விஷயங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். எதெல்லாம் நீங்கள் இல்லை இல்லை இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்களோ அது அத்தனைக்கும் இல்லைங்கிற வார்த்தை போய் இருக்குன்ற மாதிரி உங்களுக்கு முடியும்.
ஒரு குழந்தை பாக்கியம் இல்ல, வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கல, எதுவுமே எனக்கு கிடைக்கல, அந்த மாதிரி இல்லைங்கிற விஷயத்துக்கு நீங்க இந்த தேய்பிறை சஷ்டியை நீங்க கண்டிப்பா பயன்படுத்தலாம். நம்ம இதுக்கு செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, வாழைப்பழம் இருக்கு இல்லைங்களா? நல்லா கனிஞ்ச வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. பூவம்பழம் தான் இந்த மெத்தடுக்கு வந்து நீங்க பயன்படுத்தணும். பூவம்பழம் இல்லைன்னா செவ்வாழை நீங்க பயன்படுத்தலாம். சரிங்களா? மற்றபடி ரஸ்தாளி இல்லை அந்த மாதிரி வேற ஏதாவது நேந்திரம் பழம் அந்த மாதிரிலாம் நீங்க யூஸ் பண்ணக்கூடாது. ஒன்றா பூவம்பழம் யூஸ் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா செவ்வாழை பழம் யூஸ் பண்ணுங்க. இந்த பழம் வந்து 2 பழம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த பழத்துல தீபம் போடுறதுங்கிறது, அதாவது முருகனை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அபிஷேக பிரியன்னு சொல்லுவாங்க. பஞ்சாமிரதத்தால் அபிஷேகம் பண்றது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்பேற்பட்ட அந்த பழத்துல வந்துட்டு நம்ம தீபம் வைக்கும் போது அந்த அபிஷேகத்துல பண்ண மாதிரி ஒரு குளிர்ச்சி அடைவாங்க. ஸோ அதன் மூலமா பல நன்மைகள் வந்து நமக்கு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பழத்துல வந்து தீபம் எப்படி போடுறது அப்படின்னா, இது வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்க போடலாம். ஏன்னா பழத்துல தீபம் போடுறதுங்கிறது பழத்தோட ஷேஃபே கொஞ்சம் போட் மாதிரி சாஞ்ச மாதிரி தான் இருக்கு. இதை வந்துட்டு நீங்க ஒரு நைஃப் வச்சுட்டு சென்டர்ல நீங்க கொஞ்சமா கட் பண்ணி எடுத்து அதுக்குள்ள எண்ணெய் ஊற்றி நெய்யோ அல்லது எண்ணெயோ நல்லெண்ணெயோ அது ஏதாவது போட்டு நீங்க தீபம் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா திரி இருக்கு இல்லைங்களா, திரியை வந்து நல்லா நெய்யில் நனைச்சிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் நல்லெண்ணெயில கூட நல்லா டிப் பண்ணிட்டு அந்த திரியை வந்துட்டு அந்த ஹோல்ஸில் வச்சுட்டு நீங்கள் வாழைப்பழத்தை அது எந்த இடத்துல ஹோல்ஸ் போடலனாலும் போடலாம். ஸ்ட்ரைட்டாக நீங்கள் படுக்க வச்சு போடலாம், இல்லை சென்டரில் ஒரு சின்ன குழியாட்டம் நீங்கள் போடலாம். எப்படி உங்களுக்கு தீபம் போடுறதுக்கு சௌகரியமோ அந்த மாதிரி ஒரு சின்ன நைஃப் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெறும் திரியை நல்லா நினச்சி கூட நீங்கள் அதில் வச்சு தீபம் போடலாம். சரிங்களா? ஒரு கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சா கூட அது போதுமானது. இந்த தீபத்தை, இந்த பழ தீபத்தை வந்துட்டு தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு வரும்போது எதெல்லாம் நீங்கள் இல்லைன்னு கேட்குறீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும்னு நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா? அந்த மாதிரியான ஒரு மேஜிக் வந்து பண்ணுவாங்க. தேய்பிறை சஷ்டி வந்து நல்ல பவர்ஃபுல். நீங்கள் தேய்பிறை சஷ்டியில் வந்துட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது தேய்பிறை சஷ்டியில் வந்துட்டு எதுவுமே கிடைக்கலன்னு நீங்கள் சொல்ல முடியாது. அந்த மாதிரி கிடைக்க வச்சிரும். அத்தனை ஒரு சக்தி வந்துட்டு தேய்பிறை சஷ்டிக்கு இருக்குது. ஸோ வந்து இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் இந்த பழ தீபம் வந்து நீங்கள் வச்சா போதும். 2 தீபம் வைங்க, 2 பழம் வச்சு 2 தீபம் வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் தீபமெல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த பழத்தை எடுத்து ஏதாவது வாயிலா ஜீவன்களுக்கு, மாட்டுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துருங்க. இப்படி வந்து தொடர்ந்து சஷ்டியில் வந்து நீங்கள் செய்யும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். இதே தேய்பிறை சஷ்டியில் நீங்கள் இல்லைங்கிறதுக்கு கேட்குறீங்க, நீங்கள் வளர்ந்து வரும் விஷயத்துக்கு நீங்கள் வளர்பிறை சஷ்டியை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு நல்ல தொழில் முன்னேற்றத்துக்கு நீங்கள் செய்ய போகிறீங்க, வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போக போகிறீங்க. ஒரு தொழில் ரீதியாகவோ, தொழிலுக்கு வந்துட்டு வளர்பிறை சஷ்டிங்கிறது நல்ல ஒரு விசேஷமானது. சரிங்களா? ஸோ தொழில் ரீதியாக, பணம் ரீதியாக வளர்ந்து வரும் நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்கள் போகணும்னு நினைக்கிறவங்க வளர்பிறை சஷ்டியை பயன்படுத்துங்க. குழந்தை பாக்கியத்துக்கு, தொழில் நஷ்டம் அடைஞ்சவங்க, நிறைய வாழ்க்கையில் அடி மேலே அடிப்பட்டவங்க தேய்பிறை சஷ்டியை ஃபாலோ பண்ணுறதுங்கிறது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். சரிங்களா? இது வந்து ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த மெத்தடை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு இன்னைக்கு கொடுத்துருக்கு. ஸோ தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை வந்து நீங்கள் பார்க்க முடியும். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இதுவரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது போல பல தகவல் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.